பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் முந்நூற்றி நாற்பத்தாறு இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி எண்பது. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி எண்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு எண்பது. இல்லை கடைசியில் இருக்கிற முன் நம்பர் எட்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஆறுநூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பது எட்நூற்றி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ஆறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஆறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஆறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு ஏழ்நூ இரநூத்தி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தாறு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி பதினேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. அடுத்தது நானூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற முந்நூறு இரநூத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பது. அடுத்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி பதினாலு ஐநூற்றி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தாறு. அடுத்தது எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஆறு தொள்ளாயிரத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றேழு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி ஐம்பத்தேழு நானூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி அறுபது. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ நாற்பத்தஞ்சு. ஜீரோ ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபது. அடுத்தது நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு முந்நூற்றி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எழுபத்தாறு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பது ஜீரோ தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ஆறு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கலாம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி ஆறு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இன்றைக்கான ரிசல்ட் இரநூத்தி இருபத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு சூப்பரான அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தொன்று தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஆறு. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். ரெண்டாம் தேதி Karunya K R எழுநூற்றி பதினேழாவது ட்ரை இப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ ஒன் நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்க பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, ஒன்று ஏழு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி முடியும் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் பி போல் இன்றைக்கி முடியும் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போல் வந்து பதினொரு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம்.
மூணாம் நம்பர் சி போர்டு வந்து நாற்பத்தாறு நாள் ஆச்சு. அதாவது ஒரு ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டு நண்பா. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. ஏழு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு எட்டு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரு. அடுத்து ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அஞ்சு ஆச்சு. ஜீரோ பார்த்தோன்னா பி போர்டு வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோன்னா சி போர்டு ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். இன்றைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் ஆறாம் நம்பர், அதாவது ரெண்டு ரெண்டு ஆறு இன்றைக்கான ரிசல்ட்டு. அது போக இன்றைக்கி ஒன்றாம் தேதி, அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருபத்தஞ்சில் இப்போ ஆகஸ்ட் மாதத்தில் மொதல் தொடக்க தேதியிலேயே டபுள்ஸில் கொடுத்தாங்க. போன மாதத்துலேயும் டபுள்ஸில் தொடக்கத்தில் கொடுத்தாங்க. இந்த மாதத்தையும் தொடக்கத்தில் டபுள்ஸில் கொடுக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. அதுவும் டபுள்ஸில் ரெண்டாம் நம்பர். பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பதினஞ்சு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. பி போர்டில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. சரிங்களா? அந்த ரெண்டுமே பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், சரிங்களா? மூணாம் நம்பர் ஜீரோ. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், நாலாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.